Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி MS Office Wordல Home Tab 2 பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இன்றைக்கி வந்து MS Office Wordல எதை பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்துட்டு ஃபாண்ட்டில் வந்து superscript 100 font decrease and increase பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா கேசஸ், சேஞ்ச் the cases பார்க்க போகிறோம். சேஞ்ச் the கேசஸில் 4-5 டைப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிப்பீங்க. டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு சென்டென்ஸ். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு ரெண்டாவது டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி இது லோவரில் தான் இருக்குது, பட் இருந்தாலும் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம லோவரே கொடுப்போம். ஓகேங்களா? லோவர், பட் எந்த சேஞ்சும் இல்லை. பட் இப்போ வந்து இதை வந்து லோவராக மாற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா, சேஞ்ச் ஆகிடுச்சிங்களா? இப்போ அடுத்து வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து ஃபுல்லாக வந்து கேப்ஸ் லாக்காக மாற்றும் போது அப்பர் கேஸாக மாறிடுச்சா. அப்புறம் வந்து இப்போ வந்துட்டு கீழே இருக்கிற டெக்ஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிவிட்டு கேபிட்டல் ஈச் வேர்டு கொடுத்தோம்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வேர்டில் ஃபஸ்ட் லெட்டர் மட்டுமே வந்து கேப்ஸ் லெட்டரில் மாறிடும். அதுதான் கேபிட்டல் ஈச் வேர்டு. இப்போது இது மொத்தமாக செலக்ட் பண்ணிவிட்டு கேசஸில் போயிட்டு டாகல் கேஸ் கொடுத்தோம்னா ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் ஸ்மால் லெட்டரில் வந்துச்சு, மீதி ஃபுல்லாக கேப்ஸ் லெட்டர் வந்துருச்சு. டெக்ஸ்ட் எஃபெக்டில் நிறைய விதமான எஃபெக்ட்ஸ் இருக்குது. நமக்கு எது வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு ஹெட்லைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த எல்லோ கலர் கொடுத்துக்கலாம், வந்துருச்சுங்களா? அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வேறு எதனா ஒரு பார்த்தீங்களா, ஒரு ஒரு விதமாக ஒரு ஒரு ஃபாண்ட் ஸ்டைல்ஸ், டெக்ஸ்ட் ஸ்டைல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு எஃபெக்ட் கொடுத்து பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து அவுட்லைன்ஸ் ஃபுல்லாக பிளாக் கலர்ஸில் வேணும். அடுத்து இன்னொரு டெக்ஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ரெட் கலர் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷேடோஸ் கொடுத்துக்கலாம். ஷேடோஸ்னால் ஒரு டெக்ஸ்ட்டு சைடில் வந்து ஒரு மாதிரி டார்க்காக பேக்ரவுண்ட் தெரியறதுக்காக கொடுத்துக்கலாம் இதை. அடுத்து வந்துட்டு கீழே இருக்கிற டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரிஃப்ளெக்ஷன்னா கீழே ஒரு மாதிரி மிரர் மாதிரி தெரியும்ல, அந்த மாதிரி ஃபாண்ட்டை வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஆன்லைனை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த விதமாக என்ன இருக்குன்னா க்ளோவிங். ஒரு டெக்ஸ்ட்டுக்கு பின்னாடி வந்து ஃபுல்லாக ஜொலிக்கிற மாதிரி இருக்கும்ல, அதுதான் வந்து க்ளோவிங்.
அடுத்து வந்துட்டு டெக்ஸ்ட்டு ஹைலைட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து நிறைய விதமான கலர்ஸ் இருக்குது. நமக்கு வந்து இப்போ எந்த கலர்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து டெக்ஸ்ட்டு ஹைலைட் கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து கவர் பேஜ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு கலர் கொடுத்துக்கலாம். தெரியுதுங்களா? அதை பார்த்த உடனே வந்து ஒரு பேஜில் வந்து டார்க்காக தெரியும். அதுக்காக தான் வந்து இந்த வந்து ஹைலைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்த எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னொன்று டிசைன்ஸ்னு இருக்கும் பார்த்தீங்களா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதை கொடுத்தோம்னா பார்த்தீங்களா, பார்த்தோன்னா தெரியும் பாருங்கள் கலர் டிஃப்ரென்ஸ். எனக்கு வந்து ஹைலைட் செல்ஸ் வேணாம் அப்படின்னும் போது அதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நோ கலர்ஸ்னு கொடுத்தோம்னா நார்மலாக பழையபடியே வந்துடும். அதேமாதிரி வந்து கவர் பேஜும் செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து நோ கலர் கொடுத்தோம்னா பழையபடியே வந்துடும் நமக்கு. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ஃபாண்ட் கலர்ஸ். ஒரு டெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து விதவிதமான கலர்ஸ் வேணும் அப்படின்னும் போது நிறைய விதமான கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஜென்ரலாக வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்னு ஒன்று இருக்குது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ரெட் கலர் கொடுத்துக்கலாம். ரெட் கலர் கொடுத்துட்டு இந்த டெக்ஸ்ட்டை திரும்ப செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக் வந்து பிளாக் கலர் தான் எப்பயுமே இருக்கும் டிஃபால்ட்டாக. அந்த மாதிரி பிளாக் கலரில் மாறிடும். இப்போ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான கலர்ஸ், இப்போ தீம்ஸ் நிறைய இருக்குது. தீம்ஸில் வந்து நம்ம அதாவது அன்சேச்சுரேட்டட் கலர்ஸ்னு சொல்லுவோம். இதெல்லாம் அன்சேச்சுரேட்டட்னா லைட்டாக தான் தெரியும். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா டிஃப்ரென்ஸு? அதுதான் இது அன்சேச்சுரேட்டட் கலர்ஸ். அதேமாரி நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. பார்க்கறதுக்கு லைட் வெயிட் மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். இதேமாரி நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு செல்லுக்கும் நமக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த கலர் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு ரொம்ப போல்ட்டாக தெரியணும் அப்படின்னும் போது நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் கலர்ஸ் வந்துக்கலாம். ஸ்டாண்டர்ட் கலர் ரெட் கலர் கொடுத்துக்கலாம். அதேமாரி நமக்கு எங்கே டெக்ஸ்ட் வேணுமோ அதேமாதிரி சில டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து க்ரீன் கலர் கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்த உடனே வந்து நல்லா போல்ட்டாக தெரியணும், போல்ட்டாக தெரியல நல்லா கலராக தெரியணும் அப்படின்னதுக்காக நம்ம வந்து நிறைய விதமான கலர்ஸ் இருக்குது. பார்த்தோன்னா தெரியறதுக்காக அந்த கலர் கொடுத்துக்கலாம். அதேமாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இன்னொரு கலரையும் பார்த்துக்கலாம். இதை செலக்ட் பண்ணிவிட்டு சைடு பார்னரில் இது வந்து ரெட் கலர், டார்க் ரெட், இதையும் கொடுத்து பார்த்தோம்னா இப்படி பார்த்தோம்னா நல்லா தெரியுதுங்களா? இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மோர் கலர்ஸ்னு இதுக்குள்ளே வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டாண்டர்டு இருக்குது, கஸ்டமைஸ் இருக்குது. இதில் வந்து ஸ்டாண்டர்டில் வந்துட்டு புள்ளி புள்ளியாக இருக்கும். இதில் நமக்கு எங்கே எங்கே வேணுமோ ஒரு ஒரு செல் பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம வந்து எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தோன்னா தெரியுதுங்களா? செலக்ட் பண்ண இப்போ கீழே இன்செர்ட்டுங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மோர் கலர்ஸ்குள்ளே போய்ட்டு கஸ்டமைஸில் போய்ட்டு நமக்கு எந்த கலர் வேணுமோ லைட் கலர் அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோம்னா கலர் டிஃப்ரெண்ட் ஆகிடுது, உங்களுக்கு தெரியுதா? அதுதான். அடுத்து வந்து பேராகிராஃப். பேராகிராஃப் வந்துட்டு நமக்கு வந்து right side alignment, left side alignment, centre alignment, ஜஸ்டிஃபைன்னு சொல்லிட்டு 4 இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம வந்து லெஃப்ட் சைடு அலைன்மெண்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்து பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் வந்து அலைன் பண்ணுறதுனால லெஃப்ட் சைடில் முடியும். பார்த்தீங்களா? கேலரிஸ்ன்றது லெஃப்ட் சைடில் முடிஞ்சிருக்கா? இல்லை இதை செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு ரைட் சைடில் வேணும் அப்படின்னும் போது ரைட் சைடு கொடுத்தோம்னா ரைட் சைடில் முடிஞ்சிருக்குங்களா கேலரி? இல்லை எனக்கு சென்டராக வேணும் அப்படின்னும் போது இதை டெக்ஸ்ட்டை ஃபுல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு சென்டர் கொடுத்தோம்னா கேலரின்றது வந்து சென்டரில் வந்து முடியுதுங்களா? இல்லை எனக்கு எல்லாமே ஈவனாக வேணும் அப்படின்னும் போது ஜஸ்டிஃபை கொடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஈவனாக இருக்குது. இதுதான் வந்து பேராகிராஃபோட மாடல்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டை ஃபுல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு லைனுக்கு வந்து ஒரு கேப் விடணும், லைன் ஸ்பேஸிங். இப்போ வந்து டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சேஞ்சஸ் தெரியுதுங்களா? 1.5, 2.5, 3.0 தெரியுதுங்களா? இதுதான் வந்து லைன் ஸ்பேஸிங்னு சொல்லுவோம். இது வந்து நார்மலாக டிஃபால்ட்டாக வந்து 1ல் இருக்கும். நமக்கு எது வேணுமோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து 1.5 ஸ்பேஸிங்கு கரெக்டாக இருக்கும், அதுவே நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம புல்லட்ஸ் யூஸ் பண்ணலாம். புல்லட் அப்படின்னா அந்த டெக்ஸ்ட்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து புல்லட்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நிறைய வெரைட்டி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா செட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். சேஞ்சஸ் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பூ மாதிரி, ஏரோ மாதிரி, ரைட் கிளிக் மாதிரி. அடுத்து வந்துட்டு இதான் செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து வேறு புல்லட் வேணும் அப்படின்னும் போது சர்க்கிள் கொடுத்துக்கலாம். இது கொடுத்துட்டு நம்ம இது கீழே வந்துட்டு நம்பர்ஸு இல்லை வேறு எதனா டெக்ஸ்ட்டு என்ட்ரி பண்ணால் கூட அந்த புல்லட் பாயிண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்பர் கொடுத்துட்டு கீழே என்ட்ரு கொடுத்தோன்னா அதேமாதிரி அந்த புல்லட் கண்டினியூ வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்பவுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லை எனக்கு புல்லட்ஸ் எதுவும் வேணாம் அப்படின்னும் போது செலக்ட் பண்ணிவிட்டு நன் கொடுத்துட்டோம்னா வராது. இல்லை எனக்கு வந்து புல்லட்டில் வந்து 1 2 3 வேணும் அப்படின்னும் போது 1 2 3 இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு வந்துடுச்சுங்களா. எனக்கு 1 2 3 வேண்டாம், எனக்கு வந்து 1 2 3லேயே வந்து இந்த ப்ராக்கெட் மாதிரி போடுவோம்ல, எனக்கு அது போல் வேணும் அப்படின்னும் போது இந்த இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டெக்ஸ்ட்டை ஃபுல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு புல்லட்ஸில் போயிட்டு நியூமரிக்கலில் ப்ராக்கெட் போட்ட மாதிரி இருக்கும். அது கொடுத்தோம்னா பார்த்தீங்களா ப்ராக்கெட் போட்ட மாதிரி வந்திருக்கு புல்லட்டு. இதுதான். இதில் நம்ம சென்டர் லைனில் இருந்து கூட டெக்ஸ்ட்டு கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கண்டினியூஸ் வந்து கீழேருந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் அதனுடைய சிறப்பம்சமே. அடுத்து வந்து இன்டென்ட் ஸ்பேஸிங். இதை வந்துட்டு டெக்ஸ்ட்டை மொத்தமாக செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ரைட் சைடில் டெக்ஸ்டெல்லாம் மூவ் ஆகணும் அப்படின்னும் போது அந்த ஏரோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா மேலே டாப்பில், அதை வந்து ரைட் சைடில் கொடுத்துக்கிட்டே வரும்போது ரைட் சைடில் வந்துகிட்டே இருக்குங்களா. இல்லை எனக்கு லெஃப்ட் சைடில் வேணும் அப்படின்னும் போது இந்த சைடு லெஃப்ட் சைடில் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நார்மலாக லெஃப்ட் சைடுக்கே வந்துடும். இது வந்து இன்டென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து டெக்ஸ்ட்டை வந்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டெக்ஸ்ட்டுக்கு பேக்ரவுண்டில் கலர் வேணும் பார்த்தீங்களா, கலர் மாதிரி இருக்குது. அடுத்து வந்து இந்த டெக்ஸ்ட்டுக்கு கலர் பேக்ரவுண்டில் வேணும் அப்படின்னும் போது அதை செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி கலர்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இதை சுற்றி வந்து பார்டர்ஸ் வேணும் அப்படின்னும் போது அந்த டெக்ஸ்ட்டை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்தோம்னா பார்டர்ஸ் வந்துருச்சுங்களா. இப்போ வந்து எனக்கு இல்லை கரெக்டாக எனக்கு ஃபுல்லாக வேணும் அப்படின்னும் போது கரெக்டாக ஈவனாக டெக்ஸ்ட்டை மட்டுமே செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டாட் முடியறதோட செலக்ட் பண்ணிவிட்டு பார்டர் ஆல் பார்டர்ஸ் கொடுத்தோம்னா இதெல்லாம் ஃபிட்டிங்காக கரெக்டாக உட்காந்துருச்சுங்களா. அடுத்து வந்து ஷோ அண்ட் ஹைடு பார்க்குறோம். ஷோ அண்ட் ஹைடுன்னா இது வந்து எந்த இடத்துலேருந்து டெக்ஸ்ட்டு வந்து மூவ் ஆகிருக்கு, ரைட் சைடாக லெஃப்ட் சைடாக எங்கேருந்து மூவ் ஆகிருக்குன்னு ஷோ பண்ணி காட்டுறதுக்காண்டி இந்த ஆப்ஷன்ஸ். இதை வந்து ஷோ அண்ட் ஹைடுன்னு காமிச்சோம். வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா வந்து ஹைட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல சிறப்பம்சம்.